Sirimiri Tales. திருச்சிற்றம்பலம். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பன்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முன்னை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலால் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமார் ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமமான விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய் ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்ல அறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய்.
நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே கறந்தபால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தையுள் தேனூறி நிற்கும் பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்களோடு ஐந்துடையான் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்துருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலத்தின் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ள தொளிக்கும் மொழியானே நீராயுருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இலானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனே எம் ஐயா அரணோ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையின் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே என்று சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பன்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவார் உள் மகிழும் கோன்கழல்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முன்னை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற்கெட்டா எழிலால் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமார் ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமமான விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய் ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்ல அறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய். நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. கறந்தபால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தையுள் தேனூறி நிற்கும் பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோடு ஐந்துடையான் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையை தன்னை மறைந்திடம் மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்துருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலத்தின் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ள தொளிக்கும் ஒளியானே நீராயுருக்கி என் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இலானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இல்லா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானை வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனே எம் ஐயா அரணோ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையின் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே என்று சொல்லற்கரியானை சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். சிவபுராணம். நமச்சிவாய வாழ்க, நாதந்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான்தாள் வாழ்க, கோகழியாண்ட குருமனிதன்தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னிப்பன்தாள் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கழல்கள் வெல்க, புறத்தார்க்கும் சேயோன்தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள் மகிழும் பொன்கழல்கள் வெல்க. சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி. நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறை தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருளும் மலை போற்றி. சிவன் அவன் என் சிந்தையுள் நின்று அதனால் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முன்னை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான் கண்ணுதலான் தன்கருணை கண்காட்ட வந்தெய்தி எண்ணுதற் கெட்டா எழிலால் கழலிறைஞ்சி விண்ணிறைந்து மண்ணிறைந்து மிக்காய் விளங்கொளியாய் எண்ணிறைந்து எல்லையிலாதானே நின் பெருஞ்சீர் பொல்லா வினையேன் புகழுமார் ஒன்றறியேன் புல்லாகி பூடாகி புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் எம்பெருமான் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டின்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்தில் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. வெய்யாய் தனியாய் இயமமான விமலா பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி மெய் ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே. எஞ்ஞானம் இல்லாதென் இன்பப் பெருமானே அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்ல அறிவே. ஆக்கம் அளவு இறுதி இல்லா அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய். நின்றொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே மாற்றம் மனங்கழிய நின்ற மறையோனே. கறந்த பால் கன்னலோடு நெய் கலந்தாற் போல சிறந்தடியார் சிந்தையுள் தேனூறி நிற்கும் பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான். நிறங்களோடு ஐந்துடையான் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்த எம்பெருமான் வல்வினையை தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம் பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்தெங்கும் புழுவழுக்கு மூடி மலஞ்சோறும் ஒன்பது வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனை செய்ய விலங்கு மனத்தால் விமலா உனக்கு கலந்து அன்பாகி கசிந்துருகும் நலந்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலத்தின் மேல் வந்தருளி நீள் கழல்கள் காட்டி ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே. மாசற்ற ஜோதி மலர்ந்த மலர்ச்சுடரே.
தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே ஆரா அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ள தொளிக்கும் மொழியானே நீராயுருக்கி என் ஆறுயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இலானே உள்ளானே அன்பருக்கன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியே துன்னிருளே தோன்றா பெருமையனே ஆதியே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே கூர்த்த மெய் ஞானத்தால் கொண்டுணர்வார் தங்கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண் உணர்வே போக்கும் வரவும் புணர்வும் இலா புண்ணியனே காக்குமென் காவலனே காண்பெரிய பேரொளியே ஆற்றின்ப வெள்ளமே அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய் மாற்றமம் வையகத்தின் வெவ்வேறே வந்தறிவாய் தேற்றனே தேற்றத் தெளிவே என் சிந்தையில் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே வேற்று விகார விடக்குடம்பின் உட்கிடப்ப ஆற்றேனே எம் ஐயா அரணோ என்று போற்றி புகழ்ந்திருந்து பொய்கெட்டு மெய்யானார் மீட்டிங்கு வந்து வினைப்பிறவி சாராமே கள்ள புலக்குரம்பை கட்டளிக்க வல்லானே நள்ளிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே தில்லையின் கூத்தனே தென்பாண்டி நாட்டானே அல்லல் பிறவி அறுப்பானே என்று சொல்லற்கரியானே சொல்லி திருவடிக்கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவார் செல்வர் சிவபுரத்தில் உள்ளார் சிவனடிக்கீழ் பல்லோரும் ஏத்த பணிந்து. திருச்சிற்றம்பலம்.